Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு முக்கியமான தினம் அப்படின்னு சொல்லணும். இந்திய வரலாற்றில் ரொம்பவே எல்லாருமே எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு தருணம். ராமர் கோயில் நேற்றுக்கு வந்து சிறப்பாக அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி அதை திறந்து வச்சிருந்தாரு மோடி அவர்கள். ஸோ ரஜினி சார் அதில் கலந்துட்டாரா, அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா விஐபி சீட்டில் வந்து அவருக்கு உட்கார வச்சு அவருக்கு வந்து உரிய கௌரவத்தை வந்து கொடுத்துருந்தாங்க மத்திய அரசாங்கம். ஸோ இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு நிறைய வந்து பேசிட்டோம். ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மோடியை பார்த்து, மோடி அவரை பார்த்து அந்த கையசைச்ச அந்த வீடியோலாம் வந்து பயங்கரமாக வைரலாக போயிருந்தது. நேற்று ஈவினிங்கே அங்கேருந்து அவர் கிளம்பிட்டார் ரஜினி சார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பயே வந்து அவர் அந்த காரில் உட்காரும்போது, நான் மட்டும் வருஷம் வருஷம் இங்கே வரத்துக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ நான் நார்த் இந்தியாவுக்கு ஹிமாலயாஸுக்கு நான் வருஷம் வருஷம் வருவேன். அப்போ வரும்போதெல்லாம் இங்கே நான் வரத்துக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே ஒரு இனிமையான ஒரு பயணமாக இருந்தது, மறக்க முடியாத ஒரு பயணமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருப்பாரு. இப்போ ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னை ஏர்போர்ட்ல வச்சு அவர்கிட்ட செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல மீண்டும் பார்த்தீங்கன்னா இதை வந்து உறுதிப்படுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ராமர் கோயில் பத்தினாக்கா அந்த திறப்பு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் நிகழ்வே கிடையாது, ஒரு ஆன்மீக நிகழ்வு தான் இது அப்படின்ற மாதிரி அவர் கிளாரிஃபை பண்றாரு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல. ராமர் கோயில் திறப்புடன் பத்தினாக்கா நேரில் பார்த்த முதல் 150 பேர்ல நானும் ஒருத்தன். ஸோ கோயில் திறந்த முதல் 150 பேர்ல நான் ஒருத்தனா இருக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. உண்மையாலுமே வந்து இது ஒரு குடுப்பினை தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. இந்த விவகாரத்துல ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பார்வை இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பார்வை இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அழகா அங்கேருந்து டீசெண்டாக கிளம்பிட்டு போயிட்டாரு. உடனே இங்க இருக்கக்கூடிய ஹேட்டர் சில பேர்லாம், பார்த்தீங்களா அவர் பிஜேபிக்கு எப்படி சப்போர்ட் பண்றாரு, பார்த்தீங்களா அவர் எப்படிலாம் வந்து மோடிக்கு வந்து இது பண்றாரு, அப்படி பண்றாரு, இவர் ஒரு சங்கி தான் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா 10 நாளைக்கு முன்னாடி தான் கலைஞர் 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்துனாங்க சென்னையில. ஸோ அந்த இடத்துல ஸ்டாலின் பக்கத்திலே உட்காந்து அந்த விழால கலைஞரை பத்தி அவ்வளோ அற்புதமான சில விஷயம்லாம் பேசியிருப்பாரு. திமுக முன்னணியில இருந்த அனைத்து தரப்பு மக்கள் அங்கே இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அது ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டோடைய ஒரு நிகழ்வாக தான் அதை பார்க்க முடியும். அந்த இடத்துல அவர் பேசும்போதெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலை. அப்போல்லாம் வந்து இவர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறாரு, இவர் ஒரு யூபி தான் அப்படின்னு யாருமே சொல்லலை. இன்னைக்கு மோடி தான் அவரை பார்த்து கையசைச்சா தவிர ரஜினி சார் அவரை பார்த்து அவர்கிட்ட போய் எதுவும் கெஞ்செல்லாம் பேசல. இவருக்கு உண்டான மரியாதையை மோடி கொடுத்தாரு. மோடிக்கு உண்டான ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு பிஎம்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஹம்பிள்னஸை ரஜினி சார் கொடுத்தாரு. ஒரு பரஸ்பர ஒரு ரெஸ்பெக்ட் தான் இது. அப்படி இருக்கும்போது இங்க எங்கேருந்து வந்தது சீரியஸாவே எனக்கு தெரியல. இதை ஏன் இவங்க அரசியல் ஆக்குறாங்கன்னு தெரியல. அதுதான் ரஜினி சார் அழகா சொல்லிட்டாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பார்வை இருக்கணும் அவசியம் இல்லைன்னு அழகா அவர் கடந்து போயிட்டாரு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.